அனைவருக்கும் வணக்கம். நேற்று வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜை இதெல்லாம் பண்ணிட்டு நான் வந்து மகாலட்சுமி தாயாரை திரும்ப சனிக்கிழமை அதே இடத்துல திரும்ப வச்சுட்டேன். சனிக்கிழமை மதியத்துக்கு மேலே தான் க்ளீனிங் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து சனிக்கிழமை வந்து நான் சிவன் கோவிலுக்கு போவேன். நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நிறைய தடவை ஷார்ட்ஸில் வந்து நான் share பண்ணியிருக்கேன். சனி பகவான், சிவபெருமான் இவங்களுக்கெல்லாம் போய் விளக்கு போட்டுட்டு வர்றது இப்போ ரொம்ப எனக்கு வந்து பிடிச்ச விஷயமா ஆயிடுச்சு. சனிக்கிழமை அப்படின்னாலே ஆஞ்சநேயரையும் சிவனையும் தான் வந்து மனசு வந்து தேடுது, நினைக்குது. அதே மாதிரி சனி பகவானுக்கும் அவருடைய தாக்கத்திலேருந்து நம்ம வந்து விடுபடணும், அவர் கோபத்துக்கு ஆளாகக்கூடாது அப்படிங்கிறனால நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து எள் தீபம் வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா வந்து எல்லா சனிக்கிழமையும் இப்படியே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா இந்த ஊரில் வந்து நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே ஊர் தான். அதே மாதிரி நான் கல்யாணம் கட்டினதும் அதே ஊர் தான். இவ்வளோ வருஷமா இந்த ஊரில் இருந்தும் இந்த கோவிலுக்கு நம்ம வந்து போகல, எதுவுமே வந்து சிவனுக்கு வந்து விளக்கு போடலை, எதுவுமே பண்ணலை. என்னுடைய 35 வயசுல வந்து என்னை வந்து சிவபெருமான் வந்து வணங்க வைக்கிறாரு, இப்படி வந்து நம்மளை பண்ண வைக்கிறாரே அப்படிங்கிற போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இது வந்து எப்படி நடக்குதுன்னு எனக்கும் தெரியல. அதனால வந்து அது அவரோட அன்பு வந்து நமக்கு கிடைச்சது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை நான் உணர முடியுது. ஏன்னா சிவபெருமான் வந்து கனவுல வருவாரா அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு வருவாங்கன்னு தெரியல. யாருக்காவது சிவனுடைய கனவு வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா comment ல சொல்லுங்க. எனக்கு இப்பெல்லாம் அடிக்கடி வந்து கனவுல வர்றதே வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் தான். அம்பாள் தான் அடிக்கடி வருவாங்க. இப்ப சிவபெருமான் நிறைய வராரு. அது ஏங்கிற காரணம் எனக்கு தெரியல. அந்த கனவெல்லாம் நம்ம share பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஒரு கட்டுக்கதை மாதிரி சில பேர் வந்து உணருவாங்க. அதனால வந்து அதெல்லாம் நான் share பண்ண விரும்பலை. ஆனா எனக்கு வந்து வந்த கனவு வந்து ஒரு அற்புதமான ஒரு கனவு வந்தது இப்ப. அதை வந்து நான் கண்டிப்பா அடுத்த வீடியோல கண்டிப்பா நான் சொல்றேன். அதாவது அந்த தருணம் வரும்போது நான் கண்டிப்பா சொல்றேன். நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த பச்சை கற்பூரம், ஜவ்வாது இது எல்லாமே வந்து கலந்து மஞ்சள் குங்குமத்தோட நம்ம வைக்கும்போது நம்ம பூஜை அறையை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனம் கமந்து ஒரு இறை அம்சத்தோட இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். அது மாதிரிதான் எனக்கும் வந்து ஆகும். என் பூஜை ரூமுக்குள்ள போகும்போது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம வீட்டுல வந்து எந்த இடத்துல போய் நம்ம வந்து உட்கார்ந்தாலுமே பூஜை அறையில ஒரு நிமிஷம் நம்ம போய் உட்கார்ந்தோம்னா அதுக்கு ஒரு தனி பவர் தான் இருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. இது எல்லாமே நான் வந்து சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா மத்தியானத்துக்கு மேல நான் வந்து ரெடி பண்ண வீடியோ தான் இது. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து கண்டினியூ ஆகும். அது ரெண்டுமே வந்து சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு பிரதோஷ வழிபாடு செய்ய உகந்த நாள். அது மட்டும் இல்லாம ஞாயிற்றுக்கிழமை வைகாசி விசாகம் மதியத்துக்கு மேல தொடங்குது. ஸோ நாளைக்கு தான் நிறைய பேர் வந்து வைகாசி விசாகம் நம்ம எல்லாருமே வந்து கொண்டாட போறோம். முருகனுடைய பிறந்த நாளை ஒரு அழகா, ஒரு ஆசையா, ஒரு அன்போட நம்ம வந்து கொண்டாட போறோம். அப்பனுக்கும் சுப்பனுக்கும் வரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த நாள்ல அவருடைய வேண்டுதல், நான் அவர்கிட்ட நான் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன், அது கண்டிப்பா நிறைவேறணுங்கிறதையும் அவர்கிட்ட நான் வந்து ரொம்ப வந்து தாழ்மையாக வந்து கேட்டுக்கிறேன். அது வந்து உங்களுக்கும் ஏதாவது வேண்டுதல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் கேளுங்க. ஏன்னா ஒரு பிறந்த நாள் அப்போ, ஒரு தலைவரோட பிறந்த நாள் அப்படின்னாலே அவர்கிட்ட போய் நம்ம ஆசீர்வாதம் வாங்கினா அவர் கண்டிப்பாக நமக்கு வந்து ஏதாவது ஒரு அன்பளிப்பு கொடுப்பாரு. அப்போ முருகன் வந்து எவ்வளோ பெரிய ஆள், அவர்கிட்ட போய் நம்ம வந்து பர்த்டே எதுவுமோ ஏதாவது கேட்டால் கிடைக்காம இருக்குமா? கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ வைகாசி விசாகத்தை மிஸ் பண்ணாதீங்க. அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவர் சந்தோஷமா இருப்பார். அந்த நேரத்தில் போய் கேளுங்க. கண்டிப்பாக வந்து கேட்டதை நியாயமான முறையில கேட்கும்போது, அந்த விஷயத்துல ஒரு நியாயம் இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து அது நடக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம் அப்படின்னாலே சிவபெருமான் தான், நந்தி தேவர் தான். இந்த நான் வந்து பார்த்தீங்கன்னா 5 முக விளக்கு தான் வந்து ஏற்றுவேன். எவ்வளவோ ஆடம்பரமான விளக்குகள் இருந்தாலும் சிவபெருமான் விரும்புவது எளிமை மட்டும்தான். எல்லா கடவுள்களுமே விரும்புவது அதான். அது மட்டும் இல்லாமல் அவர் அபிஷேக பிரியர் தான், அலங்கார பிரியர் வந்து பெருமாள் தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இலுப்பை எண்ணெய் தீபம் வந்து அவருக்கு வந்து ஏற்றியாச்சு, ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணியாச்சு. மஞ்சள் திரி போட்டிருக்கேன். இந்த இலுப்பை எண்ணெய் மஞ்சள் திரி வந்து சேர்த்து நம்ம ஏற்றும் போது குபேர சம்பத்தும் கிடைக்கும். ஸோ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அடுத்து கோவிலுக்கும் நான் வந்து போயிட்டு வந்துட்டேன் சனிக்கிழமை. இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுது நல்லபடியாக வந்து விடியணும் அப்படிங்கிறனால வேண்டிக்கிட்டு வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டு ரெடியாக வந்து பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் நான் வந்து பூஜைக்கு வந்து ஏற்பாடுகள்லாம் பண்ணேன். பூக்கள்லாம் நேற்றே வந்து வாங்கி வச்சனால காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து நான் வந்து பூஜை பண்ணேன். பிரதோஷ வழிபாடு. பிரதோஷ வழிபாடு நேரம் அப்படிங்கிறது மாலை 4:30 to 6 தான். இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் அந்த பிரதோஷ நேரமும் வந்து வருது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோஷம் இல்லாத ஒரு நேரம் அப்படிங்கிறதா பிரதோஷ நேரம். ஸோ இன்னைக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் குடும்பத்தோட போய் கோயிலில் போய் சிவபெருமானுக்கு ஒரு வில்வ இலையை வந்து சாத்திட்டு நந்தி தேவரையும் வந்து வணங்கிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில நடக்கும். சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுது அவரு நம்ம இருக்கிறத விட ஒரு அதிகமான ஒரு உயர்வான நிலைக்கு தான் நம்ம கொண்டு போய் வைப்பாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ நிலைவாசல் பூஜை, கற்பக விநாயகர் பூஜை எல்லாமே வந்து பண்ணிட்டு விளக்கெல்லாம் வந்து ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் துளசி பூஜை வந்து பண்றதுக்கு அவங்களுக்கும் வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு பூக்கள் எல்லாமே வச்சு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் சில அலங்கார பொருட்களுக்காக வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுவும் வந்து திருஷ்டிக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் தண்ணி வச்சு அதுலேயும் பூக்கள் வச்சுட்டேன். எனக்கு வந்து இந்த புத்தர் சிலை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அதிகமாக பூ வைக்க மாட்டேன், ஆனால் இப்போலாம் வைக்கணும்னு தோணுது, அதனால் வச்சாச்சு. வெட்டிவேர் விநாயகருக்கும் வச்சாச்சு. இன்னைக்கு கேலண்டர்ல ஒரு நல்ல வாசகம் வந்து போட்டிருந்தாங்க, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, நம்பிக்கையுடன் வாழ ஆரம்பிகள், எதிர்பார்க்கும் நன்மை விரைந்து கிடைக்கும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவான ஒரு வாக்கியத்தோட இன்னைக்கு வந்து இன்னையோட டே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பூக்கள் எல்லாமே வந்து வரிசையாக ஆர்டரா ஃபர்ஸ்ட் விநாயகருக்கு, அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு, பெருமாளுக்கு எல்லாத்துக்கும் வந்து வச்சு நல்லபடியாக வந்து அலங்காரம்லாம் பண்ணி ரெடி ஆயாச்சு. இன்னைக்கு வந்து அபிஷேகம் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு, சிவலிங்கத்துக்கு நான் வந்து பன்னீரால பச்சை கற்பூரம் ஜவ்வாது கலந்து அபிஷேகம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் விபூதியை வந்து நான் வந்து நல்லபடியாக வந்து அபிஷேகத்தை பண்ணிட்டு இந்த ஒரே ஒரு அபிஷேகம் தான் பண்ணேன்.
அதாவது நம்ம கிட்ட வந்து எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் எளிமையாக நம்ம என்ன செய்கிறோமோ அதை வந்து அந்த இறைவன் வந்து எடுத்துக்குவார், ஏற்றுக்குவார். அதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை. ஸோ என்கிட்ட இருக்கிற சாமந்தி பூ, என்கிட்ட இருக்கிற மஞ்சள் திரி, இழுப்ப எண்ணெய், என்கிட்ட இருக்கிற ஒரு விபூதி, இதை வச்சுதான் நான் வந்து இன்னைக்கு வந்து பிரதோஷ வழிபாடு வந்து செஞ்சேன். அதில் சிவபெருமான் ரொம்ப சந்தோஷப்பட்டாருன்னு என் மனசுக்கு தோணுது. அதுவே வந்து போதுமானது. அதே மாதிரி வலம்புரி சங்கெல்லாம் வந்து இருந்தது. ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வச்சாச்சு. இந்த சங்கு வந்து ராமேஸ்வரத்துல வந்து வாங்கினது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சிவபெருமான் வழிபாடு செய்யும் பொழுது அந்த சங்குமே வந்து நான் வந்து வச்சிருப்பேன். பிரதோஷ வழிபாடு நேரத்துல நம்ம என்ன வேண்டுனாலும் கண்டிப்பா நினைக்கும் நடந்திருக்கு. அதே மாதிரி தொடர்ந்து வந்து நீங்க வந்து கணக்கே பண்ணாதீங்க. எப்பவுமே நம்ம போற மாதிரி போய்கிட்டே இருப்போம். இடையில வந்து நம்மளால தவிர்க்க முடியாத சூழ்நிலை போக முடியலையா அன்னைக்கு விட்டுருங்க. இந்த வார கணக்கு, நாள் கணக்கு, மாத கணக்கு இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு கணக்கு பண்ணிட்டு போறதை விட ரெகுலரா ஒரு நாள், இந்த நாள்ல போனா சிவனை பார்க்கணும், இந்த நாள்ல துர்க்கையை வணங்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கூட ஒரு பிள்ளையா நம்ம ஆயிடுவோம். அவங்க நம்ம வீட்டுல ஒரு ஆளா ஆயிடுவாங்க, நமக்குள்ள ஒருத்தர் ஆயிடுவாங்க. நம்மளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாந்த நிலைக்கு வந்து வந்துற மாதிரி ஒரு ஃபீல் வந்து உருவாகும். ஸோ நல்லபடியா வந்து குலதெய்வத்தையும் கற்பக விநாயகரையும் வந்து வணங்கிட்டு காலையில 6:30 மணிக்குள்ள இந்த பிரதோஷ வழிபாடை வந்து முடிச்சுட்டேன். ஏன்னா ஒரு சின்ன வேலையா வந்து ஒரு அவசர வேலை, அதனால வெளியே போற வேண்டிய சூழ்நிலை. அதனால வந்து பாத்தீங்கன்னா எளிமையான பூஜை, ஆனா நிறைவான பூஜையா வந்து பாத்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு செஞ்சுட்டேன். நாளைக்கு வைகாசி விசாகம் எப்படி வந்து செய்ய போறேன்னு தெரியல. என்னை எந்த மாதிரி விஷயங்கள் வந்து முருகன் வந்து செய்ய வைக்க போறாருன்னு தெரியல. நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், ஆனா அவர் என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னு நமக்கு தெரியாது. அவருடைய திட்டப்படிதான் எல்லாமே நடக்குதுங்கிறத நான் நம்புறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா சிவபெருமானையும் நந்தியையும் வந்து குளிர்விச்சாச்சு. குளிர்விச்சுட்டு சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சு நல்லபடியா வந்து குலதெய்வத்தை வந்து ஃபர்ஸ்ட் வணங்கி வேண்டி எல்லா பூஜைகளும் நல்லபடியா நடக்கணும், எந்த தடையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து வேண்டிக்கிட்டு குலதெய்வத்துக்கு நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பாத்தீங்கன்னா முருகருக்கு வந்து கஜலட்சுமி விளக்கு வந்து ஏத்தியாச்சு. அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் பண்றதுக்கு ரெடி பண்ணி விபூதியால வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். அதாவது முருகருக்கும் சரி சிவனுக்கும் சரி விபூதி அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒண்ணு. அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தையே செய்வோம் அப்படிங்கிறனால விபூதி அபிஷேகம் வந்து பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அந்த விபூதியோடையே வந்து அப்படியே வந்து வச்சிருவேன். இந்த விபூதியை வந்து நான் வந்து நாளைக்கு வந்து எடுத்து என்னுடைய விபூதி பிரசாதம் நான் வைக்கிற அந்த இதுல வந்து வச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 5 முக தீபம் வந்து ஏத்தியாச்சு. இது வந்து ஏத்தும் போது ஓம் நம சிவாயாங்கிற மந்திரத்தை நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த நமச்சிவாயாங்கிற மந்திரம் தான் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களையும் குறிக்கிற இந்த விளக்கை வந்து நான் வந்து பிரதோஷ அன்னைக்கும் அதே மாதிரி வாராகி அம்மன் பஞ்சமி திதி அப்படிங்கிறனால அவங்களுக்கும் 5ங்கிற எண்ணம் உள்ளதுங்கிறனால நான் வந்து இந்த 5 முக தீபம் ஏற்றுவேன். இன்னைக்கு ஆனால் எல்லாமே ரெடி பண்ணேன். நெய்வேத்தியம் வந்து நம்ம அவசரமா கிளம்பும் போது வேணுமே சிவனுக்கு வைக்க ஒண்ணுமே இல்லைன்னு யோசிக்கும் போது தேன் பாட்டில் பிரிக்காம ஒண்ணு அப்படியே புதுசா வந்து வாங்கினது இருந்தது. அந்த தேனை தான் வந்து இன்னைக்கு வச்சேன்.
தேன் போல ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கையை கொடுத்ததற்காகவும், அதே மாதிரி நான் நினைச்ச ஒரு காரியம் வந்து நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இறைவனுக்கு வந்து தேனே வந்து வச்சுட்டேன். அது வந்து இறைவன் தான் எனக்கு நினப்புப்படுத்தினாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ வந்து எளிமையாக வந்து தேன் தான் வந்து வச்சுருந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு அந்த தேன் வைக்கும்போது. மற்ற நெய்வேத்தியங்கள் வைக்கும்போது கூட இவ்வளோ சந்தோஷமா இல்லை. இந்த தேன் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம வாயில வந்து ஒரு நாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு உணர்ச்சி வரும் இல்லையா? அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது சுவாமிக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறத நான் வந்து உணர்ந்து நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டுட்டேன். ரொம்ப ரொம்ப திருப்தியாக எளிமையாக என்னுடைய பிரதோஷ பூஜையை நான் வந்து நிறைவு செஞ்சுருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்கள் வந்து ஒரு சிவபக்தராக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து சிவனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து like, share, comment, subscribe பண்ணுங்கள். நம்ம சேனலில் பிரதோஷம் சிவன் அப்படிங்கிற playlist இருக்குது. அதில் சிவபெருமானை பற்றின எனக்கு நடந்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள், சிவபெருமானை பற்றின நிறைய அற்புதமான விஷயங்கள், பிரதோஷ நாட்களை பற்றின விஷயங்கள் எல்லாமே அதில் கொடுத்துருக்கேன். அதை வந்து எண்டு ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு வைகாசி விசாகம். நல்லபடியாக பிரதோஷ வழிபாடையும் அந்த முருக வழிபாடையும் செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி பிறந்த நாள் அதுமா போய் ஐயனை பாருங்க. அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு சந்தோஷமா இருப்பார். கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பாரு. அதனாலதான் வைகாசி விசாகத்துக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. நீங்க என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பா வந்து நடக்கணும் அப்படிங்கிறத நானும் வந்து வேண்டிக்கிறேன். நல்லபடியா வந்து தீபாரதெல்லாம் காமிச்சு ஆரத்திலாம் காமிச்சு நானும் எடுத்துக்கிட்டேன். ஒரு முக்கியமான வேலைக்காக நான் கிளம்புறேன். அந்த வேலை வந்து நல்லபடியா வெற்றி அடையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு கிளம்புறேன். நல்லபடியா நடந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட அதை சந்தோஷமா நான் வந்து share பண்றேன். நீங்களும் எனக்காக நான் நினைச்ச விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாயா.